ஒரு ஊரில் கண்மணின்னு ஒரு அக்கா இருந்தாங்க. இவங்க காரக்குழி பணியார கடை வச்சுருந்தாங்க. இவங்க சின்ன வயசுலேயே அப்பா அம்மா இறந்துட்டாங்க. இவங்க தனியாக தான் வளர்ந்தாங்க. இவங்க யார் துணையும் இல்லாமல் சொந்தமாக இவங்களே காரக்குழி பணியார கடை வச்சு நடத்தின்னு வந்துன்னு இருக்காங்க.
ஆமா கண்மணி, ஒரு 20 ரூபாய்க்கு காரக்குழி பணியாரம் கொடுமா. ஆ, இதை கொடுக்குறேன் பாட்டி. ஆமா, எங்க உன் மருமக இப்பெல்லாம் கடைக்கு வர்றதே இல்லை, ஊருக்கு அமிச்சிட்டியா என்ன? ஏதோ சண்டை போட்டு போயிடுச்சா? அந்த பொண்ணை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. அந்த விஷயம்லாம் எதுக்கு இப்போ உனக்கு? குழிப்பணியாரத்தை கேட்டால் குழிப்பணியாரத்தை மட்டும் கொடு, நீ என் வீட்டு விஷயத்தெல்லாம் கேட்காத. இதுக்கு தான் நான் உன் கடைக்கு வர்றதே இல்லை. மற்றவங்க ஊர் கதையை கேட்கறதுல உனக்கு அப்படி ஒரு ஆனந்தம் இல்லை. சீக்கிரம் கொடு என் குழிப்பணியாரத்தை, நான் போகணும். ஐயோ ஐயோ, ரொம்ப தான் பண்றீங்க போங்க. பாவம் அந்த புள்ள வந்தா நல்லா பேசுமே, காணுமேன்னு கேட்டேன். சரிந்தாங்க உங்க குழிப்பணியாரம்.
அங்கே ஒரு 3 திருடங்க பிளான் போட்டுன்னு இருந்தாங்க.
ஏண்டா கோபிராம, நம்ம இதே மாதிரி திருடுனுந்தா எப்பதான் பெரிய ஆள் ஆகுறது? பெருசா எதனா திருடணும்டா. தலைவரே, என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு தலைவரே. நம்ம ஊர் தலைவர் இருக்கார்ல, அவர் கோயிலுக்கு போயிருக்காரு. அவர் வர்றதுக்கு 4-5 நாள் ஆகுமா? நம்ம அவர் வீட்டில் போய் திருடலாம் தலைவர். அவங்க வீட்டில் தங்க வைடூரியம்னு எல்லாமே இருக்கு தலைவரே. நானே காத்து நடந்தேன் எப்போதான் அவன் போவானோன்னு. அவன் வீட்டில் திருடுனா நம்ம ஒரே நாளில் செட்டில் ஆயிடலாம் தலைவரே. வாங்க போகலாம் அவங்க வீட்டுக்கு வேணா நாளைக்கு. பரவாயில்லையடா ராம, உன் மண்டையில இவ்வளோ அறிவு இருக்கா? சரி சரி, அப்பனா நம்ம நாளைக்கு கண்டிப்பா போயே ஆகணும். நாளைக்கு வந்துடுங்க ரெண்டு பேரும். இந்த சிவாக்கு நம்ம எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருப்போம் திருடுறதுக்கு. ஒரு வாட்டியாச்சும் பிளான் போட்டியாடா, கொஞ்சமாச்சும் எக்ஸ்ட்ராவா கொடுத்துருப்பானா காசு. எப்பவுமே அவனுக்கு மட்டும் தான் 50% போகுது, 25% தான் திருடுறதுல நமக்கு வருது. தலைவர்னா உனக்கு அதிகமாக போகணுமா என்ன? நான் தான் எல்லாம் பிளான் பண்ணுறேன். சொல்ல போனால் நான் தான் தலைவராக இருக்க வேண்டியது. இந்த வாட்டி ஊர் தலைவர் வீட்டில் திருடிட்டோம். இந்த சிவாவையும் இந்த கோபியும் ஏமாத்திட்டு மொத்தத்தையும் நம்மளே எடுத்துன்னு போயிட வேண்டியதுதான்.
அவங்க அங்கே பிளான் போட்டுன்னு இருந்தாங்க. இப்போ கண்மணி கடையை பார்ப்போம்.
ஏங்கா கண்மணி அக்கா, எனக்கு ஒரு 10 ரூபாய்க்கு குழிப்பணியாரம் கொடுக்கா. ஆ, இதை கொடுக்குறேம்மா. என்ன இப்பெல்லாம் கடை பக்கம் ஆளே வர்றதில்ல, வேற எங்கன்னா போயிடுறீங்களா? எங்கக்கா முன்ன மாதிரி உன் கடையில் டேஸ்டாக இருக்கிறதில்ல, சட்னியும் கம்மியாக கொடுக்குற. வேற கடைக்கெல்லாம் போல, நான் குழிப்பணியாரம் வாங்குறதே நிறுத்திட்டேன். சரி, இன்னைக்காச்சும் சட்னி கொஞ்சம் அதிகமாக போட்டு கொடுங்க. நீ வாங்குற 10 ரூபாய் குழிப்பணியாரத்துக்கு சட்னி தரதே பெருசு, இதுல கம்மியா வேற தரேன்னு சொல்றியா நீ? என் கடை குழிப்பணியாரம் உனக்கு நல்லா இல்லைல்ல? இந்தா இன்னைக்கு உனக்கு சட்னியே இல்லை, வெறும் குழிப்பணியாரம் புடி.
அடுத்த நாள் அந்த 3 திருடர்களும் திருடுறதுக்கு போனாங்க.
டேய் ராமா, இவன் வீடை நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்டா. நல்லா பெருசா இருக்கு, பரவாயில்ல. சிவா தலைவரே, சிவா தலைவரே, அங்க பீரோ பக்கத்துல இருக்கு, சீக்கிரம் தூக்குங்க போலாம்.
அவங்களும் அந்த தங்க மூட்டையை தூக்கின்னு போயின்னு இருந்தாங்க.
அங்க பாடுற போலீஸ். அவங்க கண்ணுல மாட்டுறதுக்கு முன்னாடி அப்படியே திரும்பி ஓடு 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 ஓடு.
போலீஸ் பார்த்துட்டு இவங்களை துரத்த ஆரம்பிச்சாங்க.
ஏய் யாரா நீங்க? நீங்க எதுக்குடா என் வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க? வெளியே போங்கடா. டேய் போங்கடா.
கத்தாத, ஃபர்ஸ்ட் வாயை மூடு, வாயை மூடு. நாங்க பெரிய திருடுறவங்க, எங்களை போலீஸ் துரத்தின்னு வருது. இங்க இருக்கிறது கத்தி கித்தி போலீஸ்க்கு காமிச்சா அவ்வளவுதான். உன்னை சவுண்டு கிவுண்டு எதனா போட்டா உன்னை போட்டுருவோம் நாங்க. ஜாக்கிரதையா இரு, கொஞ்ச நேரம் சைலண்டா இருக்கணும், சரியா? டேய், நம்ம ரொம்ப நேரம் இங்க இருக்கிறதும் நமக்கு நல்லது இல்லடா. போலீஸ் இங்கே தான் சுத்தின்னு இருக்கு. வீடெல்லாம் கூட வந்து செக் பண்ணுவாங்க. நம்ம இங்கிருந்து போயிடணும். என்ன சொல்றீங்க? ஆமா தலைவரே, நம்ம ரொம்ப நேரம் இங்க இருந்தோம்னா மாட்டிப்போம். இந்த அக்கா கிட்ட போய் இந்த பண மூட்டையை கொடுத்துட்டு போயிடுவோம். நாளைக்கு 3 பேரும் வந்து வாங்கிப்போம், சரியா? உங்க 2 பேருக்கு என்ன ஓகேவா என்னன்னு சொல்லுங்க. சரி சரி, இங்க பாருமா, இந்த பண மூட்டையெல்லாம் நீயே வச்சுக்கோ. நாளைக்கு நாங்க 3 பேரும் ஒன்னா வந்து கேட்போம், அப்ப கொடு. நாங்க 3 பேரும் ஒன்னா வந்து கேட்டா மட்டும்தான் கொடுக்கணும், தனியா வந்து கேட்டாலாம் கொடுக்க கூடாது. எதனா ஏமாத்தணும்னு நினைச்சா அவ்வளவுதான். சரி, நாங்க போயிட்டு நாளைக்கு வரோம், 3 பேரும் ஒன்னா வரோம் வரோம்.
யாருன்னே தெரியல, நம்ம உயிரை வாங்குறதுக்கு வருதுங்க ஒண்ணு ஒண்ணும். இதுல இந்த பண மூட்டையை வேற இங்கே கொடுத்துட்டு போயிருக்கா. நாளைக்கு வந்து கேட்டா கொடுப்போம்.
அடுத்த நாள் ராம் மட்டும் வந்து கேட்டாங்க.
அக்கா அக்கா, அந்த பண மூட்டையை கொஞ்சம் சீக்கிரமா கொடுக்க.
என்னப்பா 3 பேர் வந்து கேட்டாதான் கொடுக்கணும்னு நேத்து சொன்னீங்க, இன்னைக்கு என்னவோ நீ மட்டும் வந்து கேட்டுன்னு இருக்க. கொடுக்கறதா என்னன்னு தெரியலையே எனக்கு.
அக்கா, நேத்து நாங்க இங்க வந்து போகும்போது சிவா தலைவரை போலீஸ் விட்டுட்டாங்கக்கா. போலீஸ் கிட்ட இருந்து காப்பாத்தி நாங்க தான் தூக்கின்னு போனோம். அவர் ரொம்ப சீரியஸா இருக்காரு, அவரை காப்பாத்துறதுக்கு காசு வேணும், கொஞ்சம் சீக்கிரமா கொடுங்கக்கா. அவங்க தான் அமிச்சாங்க, போய் வாங்கின்னு வான்னு. நீ பயப்படாம கொடுக்கா சீக்கிரம்.
ஐயோ என்னப்பா சொல்ற நீ? சரி இந்தாப்பா எடுத்துன்னு போ, போய் ஃபர்ஸ்ட் உன் தலைவரை காப்பாத்து.
ராமும் அந்த பண மூட்டையெல்லாம் தூக்கின்னு போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கோபியும் சிவாவும் வந்தாங்க.
இந்தாம்மா, அந்த பண மூட்டையை கொடுமா சீக்கிரம், நாங்க போனோம்.
என்னப்பா நீ உயிரோடு இருக்க?
இப்பதான் போலீஸ் உன்னை சுட்டுட்டாங்க, சீரியஸா இருக்கணும். அந்த ராம் தம்பி வந்து மூட்டையெல்லாம் வாங்கின்னு போனானே.
என்னக்கா சொல்ற நீ? 3 பேரும் வந்து கேட்டா தானே கொடுக்கணும்னு நாங்க சொல்லிட்டு போனோம். அவன் வந்து கேட்டப்ப நீங்க எதுக்கு கொடுத்தீங்க? கொடுக்க எங்க பண மூட்டைய.
நீ சொன்னதாப்பா நான் கொடுத்துருக்க கூடாதுதான், ஆனா அர்ஜென்ட்டுன்னு கேட்டானே. சரியா நீ என்ன சொன்ன? 3 பேர் வந்து கேட்டாதான் கொடுக்கணும்னு சொன்னால, இப்ப நீங்க 2 பேர் தான் வந்திருக்கீங்க, போய் 3வது ஆளையும் கூட்டின்னு வா, அப்பதான் நான் கொடுப்பேன். 3 பேர் இருந்தாதான்ப்பா நான் அந்த பண மூட்டை கொடுப்பேன்.
என்னம்மா எங்ககிட்ட விளையாடின்னு இருக்கியா நீ? இப்பதான் அந்த ராமு வந்து மூட்டையை வாங்கின்னு போனான்னு சொன்ன, இப்ப 3வது ஆளை கூட்டின்னு வான்னு சொல்லின்னு இருக்க. எங்க பண மூட்டை கொடுக்குறியா இப்ப என்னங்கிற நீ?
உன்கிட்ட இதே மாதிரி பேச இருந்தா வேலைக்கு ஆகாது போலயே.
என்னங்கடா மிரட்டுறீங்களா? மூணாவது ஆளான அந்த ராம போய் கூட்டின்னு வா, பணம் மூட்டைக்கு தரேன்னு சொல்ற, கேட்க மாட்டேன்ற. நேற்று நைட்டே போலீஸ் வந்து விசாரிச்சுட்டு போனாங்க. இன்னைக்கு மத்தியானமும் வர சொல்லியிருக்காங்க போலீஸை. அவங்க எப்போ வருவாங்கன்னே தெரியாது. ஒழுங்கா இங்கேருந்து போயிடுங்க. உனக்கு இப்போ இருக்கிறது ரெண்டே ரெண்டு வழி தான். அந்த மூணாவது ஆளை கூட்டின்னு வா, மூட்டை தரேன், வாங்கின்னு போயினே இருப்ப. இல்லையா இதே மாதிரி வாக்குவாதம் பண்ணி நின்னுனாரு, இப்போ போலீஸ் வந்து பிடிச்சின்னு போறாங்க உன்னை. அடி வாங்கினா கம்பியை நின்று உக்கான்னு இருப்ப ஜெயிலில்.
ஐயோயோ வேணாம்மா வேணாம்மா, போலீஸ்க்கெல்லாம் சொல்லாத. அந்த மூணாவது ஆளே நான் கூட்டின்னு வந்து வாங்கிக்கிறேன். டேய் அப்பா வந்துடுறப்பா, இங்கேருந்து போயிடலாம் நம்ம. அந்த ராம் நம்மளை நல்லா ஏமாத்திட்டான் போ.
நல்ல வேளை எப்படியோ இவனுங்கிட்ட இருந்து தப்பிச்சோம். நல்ல பல்க் அமௌண்ட்டை அடிச்சிருக்கானுங்க. அந்த ராமன்றவன் ஏமாத்திட்டு போயிட்டு இருக்கான் இவங்க ரெண்டு பேரையே. இவங்க ரெண்டு பேரையே ஏமாத்திருக்கானா, அவன் எப்படிப்பட்ட கிரிமினலா இருப்பான்.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
பாய்.